நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்து அப்புறம் நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோவிலின் முன்பு அமர்ந்திருந்த பிச்சைக்காரர்களுக்கு வேலு தன் மகனின் கையில் காசுகளை கொடுத்து அவர்களுக்கு இடுமாறு கூறினான். அதேபோல அந்த சிறுவன் எல்லாருடைய தட்டிலும் காசுகளை இட்டுவிட்டு அங்கிருந்து கிளம்புகின்ற போது ஒரு வயதான அம்மா முடியெல்லாம் சடைப்பிடித்து துணிகள் சற்று கிழிந்த நிலையில் படுத்திருந்தாள். அதை கண்ட சிறுவன், அப்பா, அங்கே ஒருத்தங்க படுத்திருக்காங்க, அவங்களுக்கு காசு போடணும் தாப்பா என்று கேட்டதும் அவள் மகனின் கையில் காசு கொடுத்து அவனை அந்த பிச்சைக்காரின் அருகே அழைத்துச் சென்றான். அந்த வயதான பிச்சைக்காரின் அருகே இருந்த தட்டில் காசு விழுந்த சத்தம் கேட்டதும் மெதுவாக கண் விழித்து பார்த்தாள். ஒரு சிறுவன் அவள் முன்பு நின்று பேசுவதை கண்டவள் சற்று கண்களை விழித்து மேலே பார்க்கிறாள். அப்போது வேலு அவனது மகனின் கையை பிடித்து, வா போகலாம் கண்ணே என்று கூட்டி செல்வதை கண்ட அந்த வயதான பிச்சைக்காரி சிரித்தாள். சிரித்துவிட்டு அந்த தட்டில் அந்த சிறுவன் இட்ட காசை எடுத்து அவள் இடத்தில் பத்திரப்படுத்தினாள். வேலு அந்த கோவிலின் அருகே வீடு ஒன்றை விலைக்கு வாங்கி குடிபெயர்ந்தான். அப்போது புது வீட்டுக்கு குடிபெயர்ந்தவள் அந்த கோவிலின் வெளியே பிச்சை எடுப்பவர்களுக்கு கொண்டு போய் சாப்பாடு கொடுத்தான். எல்லோருக்கும் சாப்பாடு கொடுத்தான். கடைசியில் அந்த வயதான பிச்சைக்காரிக்கு கொடுக்க அவனிடம் சாப்பிட பார்சல் தீர்ந்து விட்டது. உடனே அவன் சட்டைப்பையில் இருந்த காசை எடுத்துக்கொண்டு அந்த பிச்சைக்காரின் தட்டில் இட்டான். இதை வைத்து சாப்பிடுங்கள், எல்லோருக்கும் சாப்பாடு பார்சல் கொண்டு வந்தேன், கடைசியில் உங்களுக்கு மட்டும் தர முடியாமல் போனது என்று கூறிவிட்டு அவன் சென்றான். கண் விழித்து பார்த்தபோது தட்டில் பார்த்தால் காசு கிடந்தது. அதை எடுத்து பத்திரப்படுத்தி கொண்டாள் அந்த வயதான பிச்சைக்காரி. பக்கத்தில் இருந்த மற்றொரு பிச்சைக்காரன், அம்மா, எனக்கு வேறு ஒருவர் சாப்பாடு தந்தார், இப்போது இவரும் தந்துவிட்டு போகின்றார், நீங்கள் இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்றதும் அதை வாங்கி பிரித்தாள் அந்த வயதான பிச்சைக்காரி. அவள் அதிலிருந்து ஒரு வாய் சோற்றை எடுத்து சாப்பிட்டதும் அவளின் கண்களிலிருந்து சொட்டு சொட்டாக கண்ணீர் அந்த சோற்றில் விழுந்ததை கண்ட அந்த பிச்சைக்காரன், என்னம்மா காரமாக இருக்கின்றதா என்று தண்ணீர் கொடுத்தான் அந்த பிச்சைக்காரன். அதை வாங்கி குடித்தவள் ஒன்றும் கூறாது அப்படியே படுத்து கொண்டாள் அந்த வயதான பிச்சைக்காரி. அதே இடத்தில் அப்படியே நாட்கள் கடந்து ஒரு நாள் அவனது மனைவி அந்த கோவிலின் வெளியே இருந்த பிச்சைக்காரிகளுக்கு எல்லாரும் துணிகளை தானமாக கொடுத்து வந்தாள். அதில் ஒரு பிச்சைக்காரன், என்னம்மா உங்கள் வீட்டில் விசேஷமா என்று கேட்டதும், இன்று என் பிறந்தநாள் என்றும் கூறியதும் அவர்கள் அவளை வாழ்த்தினர். கடைசியில் அந்த வயதான பிச்சைக்காரின் பக்கம் துணியை வைத்துவிட்டு சென்றாள் அந்த பெண். கண்களை விழித்து பார்த்தாள். அந்த வயதான பிச்சைக்காரி அவள் அருகே புதிய துணி இருப்பதை கண்டாள். பக்கத்தில் இருந்த பிச்சைக்காரனிடம், இது யார் கொடுத்து விட்டு சென்றது என்று கேட்டதும், அன்று நமக்கு சாப்பாடு தந்தார் அல்லவா ஒருவர், அவரது மனைவின் என்றதும் சிரித்தாள் அந்த வயதான பிச்சைக்காரி.
அவர்கள் இதோ நமக்கு எதிரி இருக்கின்ற வீட்டில்தான் குடிபெயர்ந்து வந்திருக்கின்றனர். வந்த நேரம் நிறைய உதவிகள் நமக்கு புரிகின்றனர் என்று கூறியதும் அந்த வயதான பிச்சைக்காரி சிரித்தாள். என்னம்மா, எது கூறினாலும் சிரித்து கொண்டே இருக்கின்றீர்கள் என்று கூறினான் அவன். ஒரு நாள் அந்த பிச்சைக்காரி ஒரு பேப்பரில் ஏதோ எழுதுவதைக் கண்ட அந்த பிச்சைக்காரன், என்னம்மா, நீங்கள் எழுத படிக்க தெரிந்த பிச்சைக்காரியா என்று கேட்டதும் சிரித்துக்கொண்டே, நிறைய வயதான பிச்சைக்காரர்களுக்கு எழுத படிக்க தெரியும் என்று சிரித்துக்கொண்டே கூறினாள் அந்த பிச்சைக்காரி. போங்கம்மா, உங்களிடம் எது கேட்டாலும் சிரித்து கொண்டே இருக்கிறீர்கள் என்றான் அவன். எனக்கு ஒரு உதவி புரிய முடியுமா என்று கேட்டான் அந்த வயதான பிச்சைக்காரி. என்னம்மா, கூறுங்கள் என்றான். இந்த காகிதம் இந்த பையில்தான் இருக்கும். ஒரு வேளை நான் அப்படியே இறந்துவிட்டால் நமக்கு சாப்பாடு தந்த அந்த நபரிடம் கொடுக்க முடியுமா என்று கேட்டதும், கண்டிப்பாக கொடுக்கிறேன் என்றான் அந்த பிச்சைக்காரன். அன்று நல்ல மழை. இரவு அவர்கள் எல்லோரும் அங்கு உள்ள கோவில் மண்டபத்தில் போய் படுத்து விட்டார்கள். மறுநாள் காலை விடிந்ததும் எல்லோரும் பிச்சை எடுக்கும் கோவிலின் முன்பு அமர்ந்திருந்தனர். மதியம் வேளை ஆனதும் கையில் கிடைத்த சோற்றை கொண்டு அந்த அம்மாவுக்கு கொடுக்கலாம் என்று அந்த மண்டபத்திற்கு சென்றான். அம்மா, சாப்பிட சாப்பாடு கொண்டு வந்துள்ளேன், எலும்பி சாப்பிட்டு விட்டு படுங்கள் என்றான். அந்த வயதான அம்மாவிடம் இருந்து எந்த ஒரு சத்தமும் இல்லை. சரி அம்மா, நீங்கள் எழும்பிய பிறகு சாப்பிடுங்கள் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். இரவு ஆனது. அவன் மறுபடியும் வந்து பார்த்தபோது அவன் மதியம் சாப்பிட வேண்டி வைத்து சென்ற உணவு அப்படியே அந்த அம்மாவின் அருகே இருந்தது. அம்மா, அம்மா என்று தட்டினான். மூச்சு பேச்சு இல்லை. மூக்கில் கை வைத்து பார்த்தான். சுவாசம் இல்லை. இறந்து விட்டதை அறிந்ததும் கண்ணீர் விட்டான் அந்த பிச்சைக்காரன். அந்த வயதான அம்மா அவனிடம் கூறிய கடிதம் நினைவுக்கு வந்தது. அந்த பையை அப்படியே எடுத்து அவன் அருகே வைத்து கொண்டான். விடியற் காலை விடிந்ததும் அந்த பிச்சைக்காரன் வேலுவின் வீட்டில் கதவை தட்டினான். வேலு தூக்க கலக்கத்தில் வந்து கதவை திறந்தான். பார்த்தால் பிச்சைக்காரன். நீ இங்கு என்ன செய்கிறாய்? உன் முகத்திலா நான் முழித்தேன் என்று கூறி அவனை திட்டினான் வேலு. என்ன வேண்டும் என்று கோபத்தில் கேட்டான் வேலு. உடனே அந்த பிச்சைக்காரன் அந்த கடிதத்தை நீட்டினான். அதை வாங்கியவன் படிக்காமல் அப்படியே கசக்கி கீழே தூக்கி எறிந்தான். அதனை எடுத்து அந்த பிச்சைக்காரன் ஒரு முறை படியுங்கள் என்று காலில் விழுந்தான். உடனே அவன் அந்த கடிதத்தை பிரித்து படித்தான். மகனே வேலு, நான் தான் உன் அம்மா. உன் கையில் இந்த கடிதம் முதலில் கிடைக்கும்போது நீ கசக்கி தூக்கி எறிவாய் என்று எனக்கு தெரியும். பரவாயில்லை, உன்னை மகனே என்று நான் அழைக்கலாம் அல்லவா? இந்த கடிதம் நீ படிக்கின்ற சமயத்தில் நான் இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன். எனக்கு ஒரே ஒரு ஆசை, என்னை கொண்டு சுடுகாட்டிலிட்டு எனக்கு கொல்லி மட்டும் வைத்து விடு. அப்போது நீ காசு எதுவும் செலவு செய்து விட வேண்டாம். அம்மா பிச்சை எடுத்த காசுகள் இருக்கின்றது, அதை வைத்து என் இறுதி சடங்குகளை நீ செய்தால் போதும். என்ன விதியோ தெரியவில்லை.
நீ எங்கோ என்னை ஒரு கோவிலுக்கு அழைத்து சென்று விட்டு இப்போ வருகிறேன் என்று கூறிவிட்டு சென்றாய். நானும் நீ வருவாய் என்று அங்கே இருந்தேன். என் கையில் பணம் இருந்தது. எனக்கு வழியும் தெரியும். வீட்டுக்கு வருவதற்கு நீ வந்து என்னை அழைத்துச் செல்வாய் என்று நம்பிக்கையாய் இருந்தேன். கடைசியில் தான் தெரிந்தது, நான் உனக்கு பாரமாக இருந்ததால் தான் நீ என்னை திரும்ப அழைக்க வரவில்லை என்று. ஒவ்வொரு இடமாக நான் அழைத்தேன். கடைசியில்தான் நான் பிச்சை எடுக்கும் கோவிலில் உன் மகன் கையால் எனக்கு பிச்சை இட்டாய், எனக்கு சோறும் இட்டாய். கடைசியில் என் எதிரே உள்ள வீட்டிலும் குடியே பெயர்ந்தாய். விதியின் விளையாட்டை பார்த்தாய மகனே. உன் மகன் எனக்கு இட்ட பிச்சை காசில் அரிசி வாங்கி உன் மகன் கையால் எனக்கு கடைசி வாய்க்கரிசி போட்டுவிட்டு உன் மனைவி எனக்கு தானமாக தந்த துணி இருக்கின்றது, அதை எனக்கு உடுத்திவிடு. என் இறுதி நாளில் நீ எனக்கு சாப்பிட தந்த காசை எடுத்து என்னை கொல்லி போட எடுத்துக்கொள் மகனே. உனக்கு பால் தந்த என் மார்பின் காம்புகள் வலிக்கிறதடா மகனே. நீ பிச்சையாக இட்ட சோற்றை உண்ட பொழுது எதுவோ கடைசியில் என் உயிர் போகும்போது அந்த கடவுளிடம் வேண்டிக் கொண்டேன் நான். என் பிள்ளை அரியா தவறு செய்து விட்டான். அவனையும் என்னைப் போல அவனது மகன் கோவிலில் கொண்டு போய் விட்டுவிட்டு சென்றுவிடக்கூடாது. நான் பெற்ற மகனே வேலு, எனக்கு உன் கைகளால் கொல்லியிட்டு விடு கண்ணா. உன் நெற்றியில் இந்த அம்மாவின் கடைசி முத்தம் என்று எழுதியிருந்தது. வரிகளை கண்டதும் கண் கலங்கி அப்படியே ஓடினான். என்னை மன்னித்து விடு அம்மா, எனக்கு பால் ஊட்டியவளுக்கு தட்டில் பிச்சை போட்ட பெரிய பாவி என்று அழுது கொண்டே ஓடினான் வேலு. அவன் தாய் அங்கிருந்து எடுத்து சென்றான். அவள் ஆசைப்பட்டது போல அவன் கையால் கொல்லியிட்டான். வேலுவின் அம்மாவை போன்று இன்னும் எத்தனையோ அம்மாக்கள் ஆசைகள் கடிதங்களாக ரோட்டில் உறங்கி கொண்டுதான் இருக்கின்றது. இப்போது உள்ளவர்கள் தாய்ப்பாலுக்கு விலை ஒன்று கொடுத்து விடலாம் என்று எண்ணி இதுபோல் பல செயல்களை செய்து வருபவர்களுக்கு இந்த கதை ஒரு உதாரணமாக அமையட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.